நீதிபதிகள் எல்லாம் கடவுளின் அவதாரங்கள். பிரதமரையும் ஜனாதிபதியும் அவர்கள் டிஸ்மிஸ் செய்வார்களா? திமுக வெளியிட்ட செய்தி. திருப்பி அடித்த பாஜக. வணக்கம் நண்பர்களே. சமீப காலமாக முதலமைச்சர் mk.stalin உச்ச நீதிமன்றத்தில் எந்த வழக்கு தொடர்ந்தாலும் அவர்களுக்கு சாதகமான தீர்ப்பை சொல்லி வருகிறார்கள். இதன் காரணமாகவே வழக்கறிஞர் கபில் சிபல் மூலம் சில நீதிபதிகளிடத்தில் இவர்கள் ரகசிய டீல் போட்டு தங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை பெற்று வருவதாக ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து இருந்து வருகிறது. அப்படி இல்லை என்றால் உயர் நீதிமன்றம் தடை போடும் வழக்குகளுக்கெல்லாம் உச்ச நீதிமன்றம் சாதகமான தீர்ப்பு சொல்வது ஏன் என்கின்ற கேள்விகளும் எழுந்திருக்கிறது. இந்த நேரத்தில் தான் தற்போது மசோதா விவகாரத்தில் திமுகவுக்கு சாதகமாக உச்ச நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பு தற்போது கடுமையான விவாதங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. இது குறித்த விவாதம் தொடர்ந்து பரபரப்பாக நடைபெற்று வரும் நிலையில் மத்திய அரசு சார்பில் ஜனாதிபதி ஆளுநருக்கு உத்தரவு போடுவதற்கு உச்ச நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை என்று வாதம் செய்து வருகிறார்கள். ஆனால் உச்ச நீதிமன்றமோ மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்குவதில் காலம் கடந்த பிறகும் ஒப்புதல் கொடுக்கவில்லை என்றால் அதில் நீதிமன்றம் தலையிடும் என்று தங்கள் தரப்பு வாதத்தை வைத்து வருகிறார்கள். அதோடு மசோதாக்களுக்கு ஜனாதிபதி ஒப்புதல் வழங்கவில்லை என்றால் அவர்கள் நீதிமன்றத்தை நாடலாம். நீதிமன்றத்தின் ஒப்புதலை யாரும் தடுக்க செய்ய முடியாது. அது குறித்த பிரச்சனைகளை ஆராய்வதற்கு உரிமையும் அதிகாரமும் உச்ச நீதிமன்றத்திற்கு உள்ளது என்று அவர்கள் தரப்பில் எதிர்வாதம் செய்து வருகிறார்கள். இப்படியாக மத்திய அரசும் உச்ச நீதிமன்றமும் தொடர்ந்து மோதலில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக மத்திய அரசை பொறுத்தவரை ஜனாதிபதி ஆளுநரின் அதிகாரத்தில் உச்ச நீதிமன்றம் தலையிடக்கூடாது என்று உறுதியாக கூறி வருகிறார்கள். அதற்கு சட்டத்தில் இடமே இல்லை. நீதிபதிகள் இந்த விவகாரத்தில் புதிய சட்டத்தை எழுதா எழுத வேண்டியது இல்லை என்றும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இப்படியான நிலையில் திமுக தரப்பு இந்த விவகாரத்தில் தங்களது ஐடி விங் மூலம் பிரதமர், ஜனாதிபதி, ஆளுநர் ஆகியோருக்கு எதிராகவும் உச்ச நீதிமன்றத்திற்கு ஆதரவாகவும் சோசியல் மீடியாவில் ஒரு செய்தியை பரப்பிக் கொண்டு வருகிறார்கள். அதில் என்ன கூறப்பட்டுள்ளது என்றால், நாட்டிலேயே உச்ச நீதிமன்றம் தான் உயர்ந்த அதிகாரம் படைத்தது. அவர்கள் மத்திய அரசாக இருந்தாலும் ஜனாதிபதி, ஆளுநர் யாராக இருந்தாலும் அவர்களை டிஸ்மிஸ் செய்வதற்கு அதிகாரம் படைத்தவர்கள். அதோடு குடியரசுத் தலைவர், ஆளுநர் என்பவர்கள் மத்திய அரசால் நியமிக்கப்பட்டவர்கள். அதனால் மத்திய அரசின் குரலாகவே ஒலிப்பார்கள். அதிலும் modi அரசை பொறுத்தவரை திமுக போன்ற கட்சிகளுக்கு எதிராக இருக்கிறார்கள். அதனால்தான் திமுக அரசு அனுப்பும் மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் கொடுக்க மறுக்கிறார். அதன் காரணமாகவே இந்த விஷயத்தில் உச்ச நீதிமன்றம் சரியான முடிவு எடுத்தது.
ஆனால் மத்திய அரசு, ஜனாதிபதி உள்ளிட்டோர் உச்சநீதிமன்றத்தை குற்றம் சாட்டி திமுகவுக்கு சாதகமான மசோதா தீர்ப்பை மாற்றி எழுத வேண்டும் என்று நெருக்கடி கொடுக்கிறார்கள். ஆனால் இப்படி அவர்கள் சட்டத்தை வளைக்க பார்ப்பதற்கு உச்சநீதிமன்றம் வளைந்து கொடுக்க கூடாது. அதனால் உச்சநீதிமன்றம் தங்களது விசேஷ அதிகாரத்தை பயன்படுத்தி மத்திய அரசையே டிஸ்மிஸ் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் இப்போது இருக்கும் ஜனாதிபதி, ஆளுநர்களெல்லாம் காலியாகி விடுவார்கள் என்று ஒரு முட்டாள்தனமான கருத்தை வெளியிட்டுள்ளார்கள். இது கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தி வருகிறது. இதையடுத்து பாஜகவினர் அதற்கு எதிரான கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். அவர்கள் கூறுகையில், இந்தியாவில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மத்திய அரசை உச்சநீதிமன்றம் எப்படி டிஸ்மிஸ் செய்ய முடியும்? மத்திய அரசு நினைத்தால் ஒரு மாநில அரசை டிஸ்மிஸ் செய்ய முடியும், ஜனாதிபதி நினைத்தாலும் செய்ய முடியும். ஆனால் உச்சநீதிமன்றம் நினைத்தால் எதுவும் செய்ய முடியாது. அதோடு உச்சநீதிமன்றத்தில் இருக்கும் அனைவரும் கடவுளின் அவதாரங்கள் அல்ல. அவர்களில் பல கட்சிகளை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். உச்சநீதிமன்றத்திலும் ஏகப்பட்ட குளறுபடி நடக்கிறது. பல நீதிபதிகள் லஞ்சம் வாங்கிக் கொண்டு தீர்ப்பளிக்கிறார்கள். அதனால் அவர்களை நேர்மையின் சிகரங்கள் என்று திமுக ஏற்க முடியாது. திமுகவுக்கு சாதகமான தீர்ப்பு சொல்வதனால் அவர்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாட வேண்டாம். உச்ச நீதிமன்றத்திலும் ஏகப்பட்ட அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது என்று கூறியுள்ள பாஜகவினர், குடியரசுத் தலைவர் ஒன்றும் வானத்திலிருந்து குதித்தவர் அல்ல என்று நீங்கள் கூறுகிறீர்கள். இதே போல்தான் உச்சநீதிமன்ற நீதிபதிகளும் வானத்திலிருந்து குதித்தவர்கள் அல்ல, அவர்களும் சக மனிதர்கள்தான் என்பதை திமுகவினர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று பாஜகவினர் திமுகவினரின் இந்த கருத்துக்கு சரியான பதிலடி கொடுத்து வருகிறார்கள். அடுத்த செய்தி, கச்சத்தீவு குறித்த பேச்சு எதிரொலி, விஜய்க்கு எதிராக கொந்தளித்த இலங்கை. மதுரையில் நடந்த தனது கட்சி மாநாட்டில் கச்சத்தீவு விஷயத்தை பேசியிருந்தார் விஜய். ஆனால் இதற்கு முன்பு தமிழகத்தை சேர்ந்த எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்கள் கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று பேசிய போதெல்லாம் அதற்கு இலங்கையிலிருந்து யாரும் பதில் கொடுத்ததில்லை. குறிப்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலினே பிரதமர் modi கச்சத்தீவை மீட்டு தர வேண்டும் என்று பலமுறை பேசியிருக்கிறார். டெல்லிக்கும் கடிதம் எழுதியிருக்கிறார். ஆனால் அப்போதெல்லாம் இலங்கையிலிருந்து யாருமே இதற்கு எதிராக குரல் கொடுத்ததில்லை. ஆனால் இப்போது விஜய் பேசும்போது மட்டும் ஒருவர் ஆவேசமாக பேசியிருக்கிறார். குறிப்பாக அந்த துறை சம்பந்தப்பட்ட அமைச்சர் யாரும் பேசவில்லை. இலங்கையில் உள்ள தொழிலாளர் சமூக கூட்டமைப்பு தலைவர் என் பி சுப்பிரமணியம் என்பவர் விஜய்க்கு எதிராக கருத்து தெரிவித்துள்ளார். அந்த செய்தியில் இந்தியா இலங்கை இடையே எப்படிப்பட்ட ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது என்பதை தெரியாமலேயே விஜய் பேசியிருக்கிறார். மேலும் மக்களின் ஓட்டுகளை பெற அவர் இப்படி பேசியுள்ளார். ஆனால் கச்சத்தீவை இலங்கையிடமிருந்து மீட்க முடியாது என்பது முக்கிய அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் தெரியும். அதோடு இவர்களை பொறுத்தவரை கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்பது இவர்களது குறிக்கோள் அல்ல. அதை சொல்லி தமிழ்நாட்டு மக்களிடம் ஓட்டு வாங்க வேண்டும் என்று திட்டமிடுகிறார்கள். மேலும் இந்தியாவின் ஒரு பக்கத்தை சீனா தான் தோன்றித்தனமாக கைப்பற்றியிருக்கிறது.
அதிலிருந்து ஒரு இஞ்சி அளவில் நிலத்தை கூட பிடிப்பதற்கு துப்பில்லாத modi யின் பாஜக அரசு, தமிழக வெற்றி கழகம் போன்றவர்கள் கச்சத்தீவை சொந்தம் கொண்டாடுகிறார்கள். அதை திரும்ப பெறுவோம் என்று சொல்வது வேடிக்கையாக உள்ளது என்று அவர் அறிக்கை வெளியிட்டுள்ளார். இப்படி தமிழ்நாட்டில் உள்ள திமுகவினர் போலவே பாஜகவுக்கு எதிராகவும் விஜய்க்கு எதிராகவும் இவர் இலங்கையில் இருந்தபடி பேசியிருக்கிறார். அந்த அளவுக்கு திமுக தரப்பு இவரை பேச வைத்துள்ளார்கள். கச்சத்தீவு குறித்து மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே பேசிக் கொண்டிருக்கிறார். அப்போதெல்லாம் இந்த சுப்பிரமணியம் ஏன் பேசவில்லை என்ற கேள்விகளும் எழுந்திருக்கிறது. அந்த அளவுக்கு கச்சத்தீவு விவகாரத்தோடு நிறுத்தி கொள்ளாமல் சீனா இந்தியா நிலத்தை ஆக்கிரமித்திருப்பதாகவும் இலங்கையில் உள்ள இந்த நபர் பேசுகிறார். இப்படி இலங்கையில் இருந்து கொண்டு திமுக மற்றும் காங்கிரசின் குரலாக ஆவேசமாக ஒலித்திருப்பது கடும் விமர்சனங்களை ஏற்படுத்தி வருகிறது. அடுத்த செய்தி, இரண்டாவது மனைவியுடன் ஐம்பதாவது திருமண நாளை கொண்டாடிய டாக்டர் ராமதாஸ், ஜெகத் ரக்ஷகனின் ஹோட்டலில் நடந்த விழா. டாக்டர் ராமதாசுக்கு இரண்டாவது மனைவி ஒருவர் இருக்கும் தகவல் சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. இந்த இரண்டாவது மனைவி சுசிலா என்பவருடன் டாக்டர் ராமதாஸ் தனது ஐம்பதாவது திருமண விழா நிகழ்ச்சியை கொண்டாடியுள்ளார். இந்த நிகழ்ச்சி மாமல்லபுரத்தில் உள்ள திமுக எம்பி ஜெகத் ரக்ஷகன் ஹோட்டலில் நடைபெற்றுள்ளது. இது குறித்த வீடியோக்கள் வெளியாகி பாமகவின் பெரும் புகைச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது. அதோடு இந்த விவகாரம்தான் டாக்டர் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையில் மோதல் ஏற்படுவதற்கு முக்கிய காரணமாக அமைந்ததாகவும் கூறுகிறார்கள். இதன் காரணமாகவே கட்சியை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தாராம் அன்புமணி. ஆனால் இந்த குடும்ப சண்டை திமுக தரப்புக்கு தெரிந்ததை அடுத்துதான் இதை வைத்து பாமகவை உடைத்துவிட வேண்டும் என்று மு க ஸ்டாலின் ஆரம்பத்திலிருந்தே காய் நகர்த்தி வந்துள்ளார். அவர் திட்டமிட்டது போலவே தற்போது அப்பாவும் மகனும் கட்சியை உடைக்க தயாராகிவிட்டார்கள். அதனால்தான் தற்போது அன்புமணியிடம் சில கேள்விகளை கேட்டு அவர் விளக்கம் கொடுக்காத பட்சத்தில் அவரை கட்சியிலிருந்தே சஸ்பெண்ட் செய்யவும் திட்டமிட்டுள்ளாராம் ராமதாஸ். இதற்காக வருகிற முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை அவர் கெடு விதித்துள்ளார். அதேபோல் அன்புமணியும் அவருக்கு பதில் கொடுக்கும் நிலையில் இல்லையாம். தனது ஆதரவாளர்களுடன் புதிய கட்சியை தொடங்குவதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கையில் அவர் ஈடுபட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. முக்கியமாக வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் டாக்டர் ராமதாஸ் இணையும் நிலையில் அன்புமணியோ பாஜக கூட்டணிக்கு வருவதற்கு தயாராகிவிட்டார். அதோடு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு மற்றும் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துமாறு ஸ்டாலினுக்கு கோரிக்கை வைத்திருக்கிறார் ராமதாஸ். இதை செய்துவிட்டால் கண்டிப்பாக அவர் தனது கூட்டணிக்கு வந்துவிடுவார் என்பதால் அதற்கான பணிகளில் மு க ஸ்டாலின் இறங்கி இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு முன்னூத்தி இருபத்தி நாலு தொகுதிகளில் வெற்றி கிடைக்கும். அதிரடி சர்வே முடிவு வெளியானது.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் பாஜக இருநூத்தி நாற்பது இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றது. இதனால் சதீஷ்குமார், chandrababu naidu ஆதரவுடன் இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று தொகுதிகளுடன் மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடித்தார் modi. மேலும் கடந்த தேர்தலில் இண்டி கூட்டணி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளை கைப்பற்றியது. இந்த நிலையில் தற்போது இந்தியா டுடே, சி ஓட்டர் நிறுவனங்கள் இணைந்து இந்தியா முழுக்க ஒரு சர்வே நடத்தியிருக்கிறார்கள். அந்த சர்வேயில் தற்போது இந்தியாவில் மக்களவைத் தேர்தல் நடைபெற்றால் தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னூத்தி இருபத்தி ஆறு தொகுதிகளில் வெற்றி பெறுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே சமயம் இண்டி கூட்டணி கடந்த தேர்தலை விட குறைந்து இருநூத்தி எட்டு தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெறுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த தேர்தலில் தொண்ணூத்தி ஒன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் இந்த முறை தொண்ணூத்தி ஏழு தொகுதியில் மட்டுமே வெற்றி பெறுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பாஜக நடத்திய ஆபரேஷன் சிந்தூர், பீகார் வாக்காளர் திருத்தத்துக்கு பிறகு பாஜகவுக்கான மக்கள் ஆதரவு அதிகரித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.